மழைக்குப் பிறகு மாறி வரும் வானம் ஒரு புதிய உறவுக்கான தொடக்கம். அந்த மழை நிறைந்த மாலைக்குப் பிறகு நிலா மற்றும் தனியா ஒவ்வொரு நாளும் நூலகத்தில் சந்திக்கத் துவங்கினார்கள். புத்தகங்களுக்குள் நடந்த உரையாடல்கள் மெல்ல மெல்ல மனதுக்குள் காதலின் விதைகளை விதைத்தன. ஒரு முறை தனியா சிரித்தபோது நிலா கண்களில் இருந்த குழப்பம் பாசமாக மாறியது. நீங்கள் சிரிக்கும்போது என் உள்ளம் அமைதியாகிற மாதிரி இருக்கு என்றாள். நிலா மெதுவாக. தனியாவின் பார்வை மெதுவாக நிலாவின் மேல் பதிந்தது. நான் உங்களை இப்போ நாள்களா ரொம்ப நேசிக்கிறேன், நீங்கள் கூட. அந்த தருணம் நிலா முன்னெஞ்சமின்றி அவளை கட்டி அணைத்தாள். அவள் மார்பில் தன்னுடைய முகத்தை வைத்தாள். தனியா அவளது தலைமுடியை மெல்ல தடவினாள். அந்த தொடு, அந்த நிமிடம் மனதை கலங்க வைத்தது. நிலா மெதுவாக மேலே பார்த்தாள். தனியாவின் கண்கள் ஈரமாக இருந்தன. மழையில்லாத மாலை, ஆனால் உள்ளம் நனைந்தது. அந்த கணத்தில் நிலா அவளது கழுத்தை பிடித்தாள். மிக மெதுவாக முகத்தில் ஒரு முத்தம். தனியாவின் கண்கள் மூடப்பட்டன. அவளும் திரும்பி நிலாவின் வாயில் மெதுவாக ஒரு முத்தம் கொடுத்தாள். முதன்முறையாக ஒரு பெண் இன்னொரு பெண்ணை அவ்வளவு ஆழமாக நேசித்தாள். மொழிகள் தேவையில்லை, மௌனம் போதும். காதல் வெளிப்பட்டது மிகவும் அழகாக. இது ஒரு நிலைமாற்றம் அல்ல, இது உண்மை உணர்வின் பிறவி. மழையில் மலர்ந்த காதல் இப்போது தீண்டலின் நெஞ்சோட்டமாக மாறுகிறது.